வணக்கம் நண்பர்களே. 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் ஒரு வருடாந்த உச்சி மாநாட்டை நடத்தி முடித்தவர். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 79வது வருடாந்த உச்சி மாநாடு. அதில் நிறைய கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. அடுத்த இலங்கை எப்படி எப்படி கொண்டு நகர்த்த வேணுமென்றதை பற்றிய ஆலோசனைகள் எல்லாம் அங்கு எடுக்கப்பட்டதாக தெரியுது. அது பற்றின ஒரு விரிவான பார்வை உண்டு. அடுத்ததாக இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தொடங்கிய மனித உரிமை ஆணையத்தினுடைய கலந்துரையாடல்கள் அல்லது ஆய்வுகள் எல்லாம் அடுத்த மாதம் 8ஆம் தேதி முடிவுக்கு வரும். அதுக்கிடையில் தமிழர்களுக்கான சாதகமான சில சில சமிக்கைகள் அங்கு வெளியில வந்திருக்கிறது பார்க்கக்கூடிய இருக்குது. அது பற்றின ஒரு செய்தி. இந்த இரண்டு செய்தியையும் இன்றைக்கு பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ, ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். இந்த என்னுடைய செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பின்னூட்டமாக கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். சென்ற மாதம் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்காவை குற்ற புலனாய்வு துறையினர் அழைத்து விசாரித்து போட்டு அதோடு அந்த கையோடையே அவரை கைது செய்கிற ஒரு நடவடிக்கை நடந்தது. கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்திய போது நீதிபதி கூறிக்கொண்டது 26ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்க சொல்லி, ரணில் விக்ரமசிங்காவை விளக்கமறியல் வைக்க சொல்லி நீதிபதி உத்தரவிட்டவர். விளக்கமறியலில் கொண்டு போன உடனே அவருக்கு ஏகப்பட்ட வருத்தம். முதல் ஒரு கருத்து ஒன்று, ஒரு செய்தி ஒன்று வந்தது, ரணில் விக்ரமசிங்காவுக்கு இருதய பலவீனமானவர், அவருக்கு ஒரு வேல்வ் ஒன்று வேலை செய்யலை, 4 வேல்வில் ஒன்று வேலை செய்யலை, அதை விட அவருக்கு கிட்னி பிரச்சனை இருக்குது, சுகர் இருக்குது, ஏகப்பட்ட நோய்கள் இருக்கிறதாக ஒரு பட்டியலிடப்பட்டது. ஒரு 10 நோய்கள் பட்டியலிடப்பட்டது. அடுத்த ஒரு நாள் 2 நாட்களுக்கு இடையில அடுத்த ஒரு அறிவித்தல் வந்தது. ரணில் விக்ரமசிங்காவினுடைய இருதயம் செயலிழக்கிற மாதிரியாக நிலப்பாட்டில் இருக்குது, அவருக்கு 3 இரத்த குழாய்கள் அடைச்சு போயிருக்குது என்று சொல்லி. நான் இங்கே அந்த ஒரு செய்தியிலே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இங்கே நான் ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டேன் இது பற்றி இப்படி இருக்குன்றோன்னே. டாக்டர் சொன்னார், அடைப்புகள் சாதாரணமாக எல்லா இரத்த குழாயிலையும் இந்த கொழுப்பு அடைப்புகள் இருக்கிறது தான், முற்று முழுதாக புழக்காகி இருந்தால் ஆட்சியத்திரம் அப்படி இருக்காது, அவருக்கு கொஞ்சம் கொழுப்புகள் அடைப்பு இருந்திருக்கும், அதை பெருசாக்கி சொல்லி இருப்பேன்னு சொன்னார். அதே போல அவருக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி வாதாடி நிறைய அட்வொகேட் 300 பேருக்கிட்ட லோயர்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி வாதாடி அவர் இறந்து விடுவார், இந்த கோமா நிலையில போயிட்டார் என்று சொல்லி கட்டிலே அவரும் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் தான் அவரை வச்சிருந்தவர். வச்சிருந்து பெயில் கொடுத்தாச்சு என்று சொல்லி அவரை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் ஒரு தகவலை சொல்லி நீதிபதி அவருக்கு சரி, அவருடைய நோய் காரணமாக அவருடைய உடல் நலம் கருதி அவருக்கு நாங்கள் பிணை கொடுக்கிறோம் என்று சொல்லி கொடுத்துட்டோம். கொடுத்தாலும் இன்னும் 2, 3, 4 நாட்கள் ஆஸ்பத்திரியில் இருந்து தான் போகணும் என்று சொல்லி டாக்டர் மேர் அறிவுறுத்தினதுக்கும் அவர் கேட்க இல்லை. அவர் அடுத்த நிமிடம் அடுத்த நாள் விடிய காலையில் போயிட்டார். அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு வருத்தம் இல்லை, சொல்லி கொண்ட மாதிரி அவருக்கு காட்டு ஆபரேஷன் செய்யப்படவில்லை, வேறு ஒன்றும் இல்லை. அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். இதெல்லாம் ஒரு சுத்தமாத்து தான். எங்களுடைய அரசியல்வாதிகள் என்றால் இப்படித்தான். அந்த ரணில் விக்ரமசிங்கா நேற்றைய தினம் கொழும்புல ஸ்ரீகோத்தாண்டு நினைக்கிறேன் அவருடைய தலைமை அலுவலகத்தில், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கும் அங்கேயோ அல்லது வேறு ஒரு கொட்டல் என்றும் சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு உச்சி மாநாடு, 79வது உச்சி மாநாடு நடந்திருக்குது. முக்கிய அரசியல் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரும் சந்தித்து இருக்கணும். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச போன்ற பெரிய தலைவர்கள் வர இல்லை, அவர்களுடைய சார்பானவர்கள் வந்திருப்பினும் என்ற மாதிரி இருக்குது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த அரசாங்கத்தை நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேணும், இவர்கள் இருந்தால் இங்கே நாங்கள் வாழ முடியாது, எதிர்க்கட்சிகள் எல்லாம் அரசியல் செய்யவே முடியாது, அல்ல அனைவரையும் சிறையில் போடுறதுக்கான முஸ்தி போல் நடந்து கொண்டிருக்குது. ஆனபடியால் இவர்களை நாங்கள் இல்லாமல் செய்கிறதாக இருந்தால் இந்த நாடளாவிய ரீதியாக ஒரு ஒரு கிராமத்திலே இருந்து எல்லா இடமும் ஒரு 1000, 2000, 3000 கூட்டங்களை நடத்தி மக்களை அணிதிரட்டி இவர்களை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை செய்ய வேணும். இதனுடைய மறைமுகமான கருத்து என்னென்றால் அறக்கலிய மாதிரி ஒன்றை கொண்டு வர வேணுமென்றதுதான் இந்த கூட்டம் நடத்தி. இப்ப யார் கூட்டம் பார்க்கணும்? எல்லாம் இது ஒன்லைன்ல வந்துட்டுது, எல்லாம் டிஜிட்டலா போயிட்டுது. செய்தியை பார்க்குற வேண்டியதுன்னா நாங்கள் இதுல பார்க்குறோம். சும்மா இவே ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறோம், கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம், மாநாடு நடத்துகிறோம்னு சொல்லி அதை கூடி மக்கள் வந்து கூடுதலாக வந்து பார்க்கறதுக்கு விரும்புகிற இல்லை. ஏற்றி கொண்டு இறக்கின சொல்லிய மற்றும்படி மக்கள் எல்லாம் வெளியில இருந்து டிஜிட்டல் மூலம் எல்லாரும் போன்ல எல்லாரும் கம்ப்யூட்டர்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடணும். அப்போ இவர்கள் என்னென்றால் இது ஒரு மக்களை தூண்டி விடுறதுக்காகத்தான் இப்படி எல்லாம் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அடிவரளிகள், அவர்களுடைய நட்பு வட்டம் எல்லாரும் வந்து தாமிர சம்பத்து அப்படி இப்படி மனோ கணேசன் போன்றவை எல்லாரும் முன்னுக்கு வரிசையில் இருக்கணும். இவர்கள் எல்லாம் இருந்து பேசி ஏதோ நாட்டை நாங்கள் கைப்பற்றுவோம் என்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இவை சொல்லி பேசி போட்டு போயினோம். ஒரு கேள்வி எழும், மக்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழும். அவ்வளவு மோசமாக இந்த அனுரகுமாரதிசநாயக்க அவனுடைய NPP அரசாங்கம் நடந்து கொள்ளுதா, அல்லது என்ன செய்து போட்டது மக்களுக்கு எதிராக இங்க என்ன செய்துட்டுதுன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு சிந்திக்கிறதுக்கு ஒன்று சிந்திப்பார்கள் நிச்சயமாக. அப்போ இவர்கள் என்ன எதற்கு ஈட்டி இவர்கள் ஆத்திரப்படினும் என்று சொன்னால் ஊழல்வாதிகளை விசாரிக்க கூடாது. இந்த முன்னாள் ஊழல்கள் திரைசேரியில களவாடப்பட்ட பணங்கள் ஒரு திட்டங்களுக்கு என்று சொல்லி நியமிக்கப்பட்ட பணங்கள், அந்த பணங்கள் எல்லாம் சரியாக சென்றடையவில்லை என்று சொன்னால் அதை ஒரு முறை நாங்கள் புலனாய்வு செய்து விசாரிக்க போறோம் என்று சொல்லி இந்த அரசாங்கம் சொன்னால் அதை செய்யக்கூடாது. அடுத்தது, சட்டவிரோதமாக இங்க துப்பாக்கிதாரிகள் எல்லாரும் முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர்கள், இன்றைய இராணுவத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் துப்பாக்கியோட அலையினும் அலைஞ்சு ஆக்களை சுட்டு தள்ளி கொண்டிருக்கணும். ரோட் ரோட்டா படுகொலை நடந்து கொண்டிருக்கு. இதை விசாரிக்க கூடாது. மூன்றாவது, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இந்த பயங்கரவாத பாதிகள் போல இந்த பாதாள உலக குழுவினர் இருந்து கொண்டு நாட்டை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கணும். இன்றைக்கு இப்ப பாத்தீங்கள் தானே, இந்தோனேசியாவிலிருந்து 5 பேரை இந்த போல் போலீசினுடைய உதவியோட பிடிச்சு கொண்டு வந்தது. இந்த போல் போலீஸும் மற்றது ரோ எல்லாம் வந்து இது ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு அரசியல் காழ்ப்புணர்வுக்காக ஒரு கைதுகள் நடவடிக்கைக்கு செய்யுமா? அப்போ இதுகளை செய்ய வேண்டாம்னு சொல்லிடணுமா? அடுத்ததாக நாட்டில் பெரிய சாபக்கேடாகி போனது இப்ப நேற்று வரைக்கும் போதைப் பொருள் போதைப் பொருள் போதைப் பொருள் என்று பிடிபட்டு கொண்டிருக்குது. இது இன்னும் ஒரு 2 வருஷம் செல்லும் இந்த போதைப் பொருட்களை அவ்வளோத்தையும் இல்லாமல் பண்றதுக்கு. இப்ப ஒரு செய்தி ஒன்று வருது, இந்த நாட்டில 10 வருடங்களுக்கு பாவனைக்கு போதுமான போதைப் பொருள் கையிருப்பில் இருக்குன்னு சொல்லி இதை மறைச்சு மறைச்சு வச்சு அந்த விளக்கம் இல்லாதவையெல்லாம் அதை வித்து கொண்டிருப்பினோம். சில பேருக்கு இதை விட்டா தொழில் இல்லை. அப்போ இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், போதைப் பொருள் உற்பத்தி, போதைப் பொருள் தொழிற்சாலை நடக்குது. இதுகளை ஒன்றையும் விசாரிக்க கூடாது. நீங்கள் சத்தம் போடாம இருக்கணும் என்று சொல்றது தான் இந்த ரணில் விக்ரமசிங்கா போன்ற அரசியல்வாதிகள் மக்களுக்கு புகட்டினுமோன்று பயமா இருக்குது. ஒன்று ஒணுமெண்டா கேட்கலாம், இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் கைது செய்கிறதுக்கு என்ன முகாந்திரம் உங்களுக்கு இருக்குது என்று கேட்கறது நியாயம்தான். அதை கூடி இந்த அரசாங்கம் என்ன இதுன்னு சொல்லி குற்ற புலனாய்வு துறையினர் அவர்களை கைது செய்த உடனே கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தினோம். நீதிமன்றத்தில் நிறுத்தி இந்த குற்றச்சாட்டுக்காக இவரை கைது செய்திருக்கிறோம், இவரை என்ன செய்யலாம் அப்படின்னு நீதிமன்றம் தான் சொல்லுது. இத்தனை நாள் வச்சு விசாரணை செய்ய என்று சொல்லுது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரணை செய்ய என்று சொல்லுது. கடும் மோசமான ஆட்களை அப்படி செய்ய என்று சொல்லுது. அப்போ சட்டத்தின் மூலம் சட்ட நடவடிக்கையோடு தான் இந்த அரசாங்கம் போகுது. அப்போ இந்த அரசியல்வாதிகள் மக்களுக்கு என்னத்தை போட்டினும் என்றால் இந்த அரசாங்கம், இன்றைய அரசாங்கம் ஒரு அடாவடித்தனமாக கேட்டு கேள்வி இல்லாமல் கொண்டு போய் தங்களுடைய கஸ்டடியில வச்சு தங்களுடைய ஒரு பொடிக்காட்டுகள் மாதிரி ஆக்களை வச்சு கொண்டு வச்சிருக்கின்ற மாதிரி தான் போட்டினும் ஆக்களுக்கு. இது நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தப்படுது, இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. லண்டன்ல கொண்டு போய் இவ்வளவு காசை நீங்கள் செலவழிச்ச நீங்கள் சொல்லி விசாரிச்சா நான் ரான்சீட் என்று சொல்றார். ரான்சீட் என்று சொல்லி போட்டு 200-300 கிலோமீட்டர் வெளியில போய் அந்த நிகழ்வு நடந்திருக்குது, பச்சை போய் சொல்லி இருக்கிறார். அப்ப இதுகளை எல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு சொன்னால் என்னென்றால், நாங்கள் செய்கிறது, நாங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கும் பொழுது நாங்கள் செய்கிற தவறுகள் ஒன்றும் சேர்ப்பில்லை.
அதுகளையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றால் முழு பாதாள உலக குழுக்கள் யார் என்று பார்த்தால் இவர்களுடைய கட்சி உறுப்பினர்களாக இருக்கணும், இவர்களுடைய நண்பராக இருக்கணும், இவர்களுடைய உடன் கலந்து உலாவி கட்டிப்பிடிச்சு போட்டோ எடுத்த தகவல்கள் எல்லாம் வெளியில வருகுது. அப்போ என்ன நடந்தது, என்ன நடக்குது இந்த நாட்டில் என்று கேட்க ஒன்று தானே. அப்போ இந்த இப்ப நடுக்கம் வந்துடுது என்னென்றால் இது கொண்டு போய் கை வச்சு கைது செய்ய தொடங்கினால் ஒரு அரசியல்வாதியும் தப்ப முடியாது என்று தெரியுது. ஏனென்றால் இந்த அளவு காலமும் இந்த 70 ஆண்டு காலத்துல ஒரு அரைவாசி காலத்தை இந்த ஊழல்வாதிகள் திண்டு நாசமாக்கி அப்படியே ஊடலிச்சு போச்சு இந்த இலங்கை. அதுக்கு பயப்படின்னு என்ன என்றால் கடைசி காலத்துல போய் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு முடியாது. இந்த நேரத்துல இப்படி ஏதாவது ஒரு கழிவிறக்கங்களை சொல்லி மக்களுக்கு சொல்லி வெளியேறி தப்பிடணும் என்ற நோக்கம்தான் இந்த அரசியல்வாதிகளுக்கு தவிர இந்த நாட்டை பற்றின ஒரு எண்ணமோ அல்லது ஒரு அபிமானமோ அல்லது இந்த மக்களை பற்றின ஒரு சிந்தனை ஒன்றுமே கிடையாது. முழுக்களும் முழுவதும் தாங்கள் தப்பிக்கொள்ளணும், செய்த ஊழல்களை மறைக்க வேணும், இந்த ஊழல்ல எடுத்த கொள்ளையடித்த பணங்களை செலவழித்து நல்ல சந்தோஷமாக வாழ்ந்து மடிஞ்சு போகணும் என்றதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்குது என்றதுதான் தெரியுது நண்பர்களே. அடுத்ததாக செம்மணி மற்றது இலங்கை முழுவதும் வட அந்த தமிழர் பிரதேசம் முழுவதும் இந்த அகழ்வுகள் தொடங்கி இருக்குது. எலும்புக்கூடுகளை அதில் செம்மணி நடக்குது. மட்டக்களப்பு பகுதியிலும் சில இடத்துல நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு, தோண்டி பார்க்கலாம், குருக்கள் மடம் என்ற இடத்துல தோண்டி பார்க்கலாம், தோண்டலாம் என்று சொல்லி கொடுத்திருக்குது. அதே போல இந்தியால மண்டதீவு பக்கத்திலேயும் ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அது என்ன மாதிரி வரப்போகுது இல்லை. அங்கேயும் ஒரு சிவாலயத்தின் கிணத்துல எலும்புக்கூடு இருக்குன்னு சொல்லி இதை வந்து சென்ற மாதம் வந்து மனித உரிமை ஆணையாளர் ஜெனீவாவினுடைய மனித உரிமைகளுடைய ஐநாவினுடைய பிரதிநிதி வந்து நேரடியாக பார்த்துட்டு போனவர். அவர் இன்றைக்கு சொல்றார், அவருக்கு ஒரு பார்த்த விதத்திலையும் இந்த மனிதர்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் இல்லை, இங்கே மனித உரிமைகள் இல்லை என்றதையும் அவர் பகிரங்கமாக சொன்னவர். அதே போல இந்த விசாரணைகளை எல்லாத்தையும் சர்வதேசம் விசாரிக்கிற சரிதான் என்றும் அவர் ஒரு தன்னுடைய கருத்தை சொன்னவர். அதுக்கு அமைய இன்றைக்கு சொல்லியிருக்கின்ற என்று சொன்னால், இன்றைக்கு அது இறுக்கமாக ஐநா சபையினுடைய நடவடிக்கைகள் போகுதுன்றதை பார்த்துட்டு விஜித ஹேரத்தும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். சரி, நீங்கள் சொல்ற மாதிரி உங்களுடைய மேற்பார்வையில் நீதிமன்றங்களுடைய கண்காணிப்பில் அந்த புதகுழிகளை தோண்டி பார்க்கட்டும், எலும்புக்கூடுகளை பார்த்தா யாருடைய உடல்கள் என்று சொல்லி அதை பார்ப்போம் என்று சொல்லி அதுக்கு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த தீர்மானம், மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தீர்மானம் வந்து இன்னும் நேரம் குறிக்கப்பட இல்லை. 25ஆம் தேதிக்கிடையில, இந்த செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதிக்கிடையில உங்களுடைய அறிக்கைகளை கோரிக்கைகளை கொண்டு போய் அங்கே வைக்கலாம். என்ன தீர்மானம் நடக்க இல்லை. அதே நேரத்தில் இலங்கை இன்னும் 2 ஆண்டு காலம் ஒரு கேட்கக்கூடும், எங்களுக்கு இந்த பொறுப்பு கூறுதலுக்கு எங்களுக்கு கால அவகாசம் வேணும், புதிய அரசாங்கமாக இருக்கிறபடியால் வேணும் என்று கேட்கக்கூடும் என்றுதான் ஒரு தகவல் சொல்லுது. அதுக்கும் ஐநா மனித உரிமை ஆணையம் அதுக்கும் ஒத்துக் கொடுக்கும், ஒத்துக்கொண்டு தங்களுடைய மேற்பார்வையை இலங்கையை கொண்டு வரக்கூடும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இது ஒரு நல்ல ஒரு சமிக்கை தான், தமிழர்களுக்கு சில சில விஷயங்களில் ஒரு நல்ல சமிக்கையாக அமையுது என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்ததாக ஒரு லைக் கொடுத்துடுங்கோ, லைக் கொடுத்துடுங்கோ சொல்லி நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.